அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் aadi pournami தினத்தன்று காலையில் நீங்கள் வாசல் தெளிக்கும் தண்ணீரில் இந்த ஒரு பொடியை சேர்த்து நீங்கள் வாசல் தெளித்து பாருங்கள். உங்களுக்கு வந்து திடீர் பண வரவு வரும். பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து தீரும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு கொடுக்கும். வராத பணம் வருவதற்காக ஒரு மக்கை எடுத்துக்கோங்க. மக்கு அல்லது நீங்கள் பக்கெட் கூட எடுத்துக்கலாம். வாளியில் தண்ணீர் தெளிக்கிறீங்கன்னா அதை கூட எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தண்ணீர் வந்து நிரம்ப பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சி வச்சுட்டு ஒரே ஒரு பொடி தான் நம்ம சேர்க்க போகிறோம். எப்பயும் போல் நம்ம வந்து வாசல் தெளிக்கணும் அப்படின்னா ஒன்று சாணம் கரைச்சி தெளிப்பாங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சளோ இல்லைன்னா ஏதாவது ஒரு மஞ்சளை போட்டு நம்ம தெளிப்பது நமக்கு நல்லது. நீங்கள் எப்பயும் போல் மஞ்சள் லைட்டாக கலந்துட்டு அதற்கப்புறம் முக்கியமாக போட வேண்டிய பொடி என்ன அப்படின்னா பிரியாணி இலை பொடி இருக்குது பார்த்தீங்களா? பிரிஞ்சால் இலை அப்படிங்கிறது சொல்லுவோம், பிரியாணி இலைன்னு சொல்லுவோம். அந்த இலையை ஒரு இலையை எடுத்து நல்லா பொடி பண்ணிவிட்டு நீங்கள் அதற்கப்புறம் அதை கொஞ்சம் வந்து அந்த பக்கெட்டில் வந்து கலந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் எப்பயும் போல் கலந்துட்டு கொஞ்சம் இந்த பொடியை ப்ளஸ் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாசல் தெளித்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். வராத பணம் உங்களை வந்து சேரும். திடீர் பண வரவு வரும். உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இந்த பிரியாணி இலை பொடியை வந்து பயன்படுத்தி பாருங்கள். ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நிலைவாசல் பக்கத்தில் வாசல் தொடச்சி விடும்போதும் இந்த தண்ணீரால் தொடச்சி விட்டுட்டு வாசல் தெளிக்கும் போதும் இந்த தண்ணீரை வந்து தெளிங்க. நிறையா போட்டு தெளிக்கணும் அவசியம் இல்லை. அதான் ஒரு மக்கில் சின்ன ஒரு கப்பில் நம்ம கொஞ்சம் போட்டு தெளித்தா கூட போதும். நமக்கு லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டால் போதும். நீங்கள் தெளிப்பீங்க பார்த்தீங்களா, தெளிச்சுட்டு இது லைட்டாக தெளித்து விட்டால் போதும். நல்ல ஒரு வைப்ரேஷனும் நல்ல ஒரு மாற்றத்தை நமக்கு கொடுக்கும். வாசல் தெளித்த பிறகு வந்து மா கோலம் போடுங்க. மா கோலம் போட்ட பிறகு அந்த கோலம் நடுவில் பார்த்திங்கன்னா மஞ்சளும் கொஞ்சம் குங்குமமும் வைங்க. அப்படி வைப்பது நமக்கு இன்னமும் கூடுதல் சிறப்பு இருக்கும். வைத்து விட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கிறதா இருந்தீங்கன்னா பொட்டு வைத்து அங்கே ஒரு விளக்கேற்றி வைத்துட்டு பூஜையிலையும் விளக்கேற்றி வைக்கலாம். இல்லை காலையில் வந்து விளக்கெலாம் ஏற்றி வைத்து உங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னா வாசல் மட்டும் தெளித்து கோலம் மாக்கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் மட்டும் பொட்டு வைத்து நீங்கள் அதற்கப்புறம் உங்கள் வேலைகள் அன்றாட வேலைகளை பார்க்கலாம். நல்ல ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும். aadi pournami அன்று காலையில் வாசல் தெளிக்கும் போதும் தெளித்து விட்டுருங்க. மாலையும் உங்களுக்கு வாசல் தெளிக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா மாலையும் இதே போல் தெளித்து விடுங்க. பௌர்ணமியை சிறப்பாக வழிபாடு செய்யுங்க. pournami அன்று பார்த்தீங்கன்னா varahi எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பதிவு கொடுத்துருக்குறேன். அந்த பதிவை பார்த்து எப்படி பூஜை செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதற்கப்புறம் நம்ம aadi pournami அன்று பார்த்திங்கன்னா கூடுதல் விசேஷமான நாள் நிறையா இருக்கின்றது. ஆடி தபசு மற்றும் ஹயக்ரீவர் வழிபாடு நம்ம செய்யலாம். ஹயக்ரீவர் வழிபாடு வந்து குழந்தைங்கள் நன்றாக படிப்பதற்காக நம்ம செய்ய வேண்டும். அவருடைய படத்திற்கோ படம் இல்லை அப்படின்னா ஒரு விளக்கேற்றி வைத்து சரஸ்வதி தேவி படம் இருக்குது அப்படின்னா ஒரு ஏலக்காய் மாலை போட்டு அவருக்கு ஏலக்காய் தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஹயக்ரீவரோட மூல மந்திரமோ அல்லது காயத்ரி மந்திரமோ சொல்லி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா குழந்தைங்கள் வந்து கல்வியில் வந்து ரொம்ப சிறப்பாக படிப்பாங்க.
pournami அன்று காலை அல்லது மாலை நீங்கள் வந்து ஹயக்ரீவர் வழிபாடு செய்து கொள்ளலாம். ரொம்ப எளிமையான வழிபாடு தான், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஹயக்ரீவர் வழிபாடு நான் ஏற்கனவே பதிவு நான் கொடுத்துருக்குறேன். அந்த பதிவை வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அந்த பதிவை பார்த்துட்டு எப்படி பூஜை செய்யணும் அப்படிங்கிறத மட்டும் அதில் இருந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அது பழைய பதிவு தான் நான் கொடுக்குறேன். நாளைக்கு வந்து aadi pournami அன்று நீங்கள் வந்து ஹயக்ரீவர் வழிபாடு குழந்தைங்க படிப்புக்காக செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.